போடணும். நெக்ஸ்ட்டு வந்து இதை வருது பாருங்க, இந்த கேப்பில் போட்டு இந்த ரெண்டு பிளேட்டுக்கு நடுவில் இப்படி இழுத்தினா அந்த ரெண்டு பிளேட்டுக்கு நடுவில் நூல் வரணும். இந்த இழுத்தினா டைட்டு வரணும். நெக்ஸ்ட்டு வந்து எப்போவுமே டென்ஷன் செட்டில் மாட்டிட்டு தான் மேலே கை செட்டில் மாட்டணும். இதில் மாட்டிட்டு அப்புறம் இந்த கேப்பில், அதுக்கப்புறம் வந்து ஊசியில் ஒன்று. அது மாதிரி பாபின் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா பாபின் கேஸில் எப்போவுமே நூல் போடும்போது இந்த நூல் போடும்போது இதில் மாட்டி எந்த பக்கம் இழுக்கிறீங்களோ அந்த பக்கம் தான் பாபின் சுற்றணும். அதே மாதிரி போடும்போது மேலே இந்த பெண்டு வருது இல்லை, இந்த பெண்டு வந்து அது நேராக போகிற மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சவுண்டு வரும். சவுண்டு வந்தால் லாக் ஆகிதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து நூலை இதுமாதிரி மேலே எடுத்துட்டு ரெண்டு நூலையும் ஸ்டார்டிங்கில் எப்போவுமே பிடிச்சி தைக்கணும். இந்த ஒரு விரலால் அந்த ரெண்டு நூலை பிடிச்சி தைக்கணும்
டைட்டாக.
ஆமாம், அப்போ தான் வந்து அந்த ஷட்டிலில் போய் நூல் மாட்டாது. நீங்கள் அதுமாதிரி பிடிக்காமல் தைச்சிங்கன்னா பேக் சைடில் சுற்றக்கூடாது. அதே மாதிரி தைச்சி வெளியில் எடுக்கும்போது லைட்டாக இழுத்த மாதிரி, இப்படி இழுத்திய மாதிரி எடுத்திங்கன்னா தான் ஷட்டிலில் போய் திரும்ப மாட்டாது. திரும்ப நீங்கள் தைக்கும்போது அந்த ஒரு விரலால் அந்த நூலை பிடிச்சி தைச்சிங்கன்னா திரும்ப அந்த நூல் வந்து ஷட்டிலில் போய் மாட்டாது.